எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 35ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த மேசி ஃபர்குசன் 35 டிராக்டர் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 35 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 1997 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 35 HP கேட்டகரிங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் இன்ஜினுங்க, டயஃப்ராம் பம்புங்க. வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா பேக் டயரு 13 சைஸு டயருங்க. ரீடயரு ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் extra fitting bumper hook bed available இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. எனக்கு லோ பட்ஜெட்டில் எனக்கு சொந்த அளவுக்கு ஒரு டிராக்டர் வேணும், நல்ல மைலேஜ் உடைய டிராக்டர் வேணும், அது MF tractor வேணும், இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. மற்றும் விண்டேஜ் ஸ்டைலில் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்னும் பெயிண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனாக இருக்குங்க. இந்த டிராக்டர் ரொம்ப அதிகமாக கிடைக்கிறது இல்லைங்க. நிறைய இடத்துல எல்லாமே உடப்பு விட்டாங்க. ஒரு சில பேர் தான் வச்சு இதை இன்னும் ஓட்டிகிட்டு இருக்காங்க. நிறையா பேர் நம்மகிட்ட பர்சனலாக அந்த டிராக்டரை கேட்டிருக்காங்க. அதனால அந்த டிராக்டரை தேடி பிடிச்சி நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். இந்த டிராக்டரோட புக்கு, எஃப்சி, இன்சூரன்ஸ் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வண்டி உங்களுக்கு நல்ல இன்ஜின், கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. அந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த MF 35 1997 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 75,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் ஒன்று Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.